ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சிறகடிக்கஆசை சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிறகடிக்கஆசை சீரியல் இன்றைக்கி என்ன போட போகிறாங்கன்னா, மீனாவுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு அத்தை வந்து வேணும்னே வந்து நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே முத்து வர்றாரு, ரொம்ப பாராட்டுறாரு. பாராட்டினோடனே அண்ணாமலை என்ன என்ன விஷயம்னு சொல்கிறாரு. வீட்டுக்கு அவங்க வீடியோ கால்லே வந்து எல்லாத்தையும் பேசி முடிச்சுட்டாப்பா ஆர்டரை. எவ்வளோ புத்திசாலித்தனம் பார்த்தியா? ஆமாம் அப்படியா, இப்போ என்னாச்சு விஜயாவுக்கு கால் வலி, கால் என்னாச்சு, கை திடீர்னு இதாகிடுச்சு, வலி வந்துச்சு. ஸோ ஓ அப்படியா அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் மீனா வந்து அங்கே ஆளை வர முடியல சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து இங்கே நீங்கள் கிச்சனுக்கு வாங்க சொல்லி முத்துக்கிட்ட போய் சொல்கிறாரு. கிச்சனில் போய் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அத்தைலாம் நல்லா தான் இருக்கா, நடிச்சிருக்காங்க, சிந்தாமணி தெரிஞ்சிருக்கு, அவள் தான் வந்து ஃபோனில் சொல்லி நடிச்சிருக்காங்க. ஓ அப்படியா சொல்லி இங்கேருந்து வந்து விஜயாவை திட்டுறாங்க. ஏம்மா அப்படி பண்ணினேன், சிந்தாமணி தெரிஞ்சு வேணும்னு நீங்கள் ட்ராமா பண்ணியிருக்கீங்க போல இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் இல்லையே, என்ன தெரியாது நடித்தோடனே அண்ணாமலை திட்டுறாரு. வயசுக்கு தக்கன புத்தி இருக்கணும், என்ன இப்படி நீ நடந்துக்கிறியோ, நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா சொல்லி விஜயா வந்து பயங்கரமாக திட்டுறாரு. எது எப்படியோ மீனா வந்து முடிச்சிட்டா தெரியல அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து சொல்கிறாரு, நான் லைசன்ஸ் வந்து எடுக்கலாம், நான் வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து புதுசாக வந்து டிரைவிங் ஸ்கூலில் வந்து ஓப்பன் பண்ணலான்னு இருக்கேன், அது வீட்டில் ஆஃபீஸ் ஏதாவது கொடுக்கணும், அதனால் வீட்டில் ஒன்று வீட்டில் போர்டு வைக்கணுங்கிற போர்டு வைக்கலாம் நான் அனுப்பி வைக்க ஏன் வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை இது என்னோடய வீடு தான் உண்டு, எனக்கு தான் அந்த வீட்டில் உரிமை இருக்குது, போர்டு தாராளமாக வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மீனா வந்து திட்டுறாங்க, ஏங்க அத்தையே கோபத்தில் இருக்காங்க, இந்த நேரத்தில் போய் நீங்கள் எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அப்படி கேட்குறீங்க, நீ வேறு அத்தை கோபமாக இருக்கும்போது கேட்டால் தான் சரி சொல்லுவா, அதனால் வேணும்னு தான் எங்கள் அம்மா இருக்கும்போது செஞ்சே சொன்னாங்க. ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா அது இல்லை இது இல்லை ஏகப்பட்ட பிரச்சனை வரும் அப்படி இப்படின்னு எல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், உங்கள் வேலையை பாருங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா முத்து ஒரு கார் சொந்த கார் வச்சுருக்காரு, இன்னொரு கார் வாங்கி வாடகைக்கு விட்ருக்காரு. இப்போ மீனா வேறு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க, இவரும் வந்து டிரைவிங் ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டோன்னா நிறைய பணம் வந்துருமோ அப்படின்னு சொல்லி ஏற்கனவே நிறைய பணம் வந்துருச்சுன்னா டிரைவிங் ஸ்கூலில் வச்சு இப்போ நாலஞ்சு கார் வாங்கிட்டாங்கன்னா என்ன ஆயிரும் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. அதே சமயம் மீனாவும் இப்போ டெக்கரேட் பண்ணி பணம் வந்து சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வயிறு எரியுது. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்போ வந்து பேங்க் ஆஃபீஸர் வீட்டுக்கு வர்றாரு. உடனே மீனாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு புதுசாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாரு. கிரெடிட் கார்டு, ஏடிஎம் கார்டு எல்லாமே வந்து கொடுக்குறாரு. இதை பார்த்தீங்கன்னா விஜயாவுக்கு வ வயிறு எரியுது. உடனே முத்து வந்து கிண்டல் பண்ணுறாரு, யாருக்கோ வந்து வயிறு எரியுது, என்ன தான் இருந்தாலும் யாரோட வளர்ச்சியையும் ஒரு நாளும் கெடுக்க முடியாது. மீனா நீ வேகமாக வளர்ந்துக்கிட்டு வர, நீ பெரிய தொழிலதிபராக வளர்ந்துக்கிட்டு இருக்க, நானும் நீயும் ஒரு மிக பெருசாக போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு மீனா விஜயாவுக்கு வந்து முகம் இப்படி போகுது, அதேமாதிரி ரோகிணி அவங்களுக்கும் வந்து போகுது. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிற பார்க்க போகிறோம். பெரிய தொழிலதிபராக முத்து மீனா ரெண்டு பேரும் மாற போகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சவங்களுக்கு அவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you so much வாட்சிங்.